கோவையில் காவல்துறையினர் இரவு நேர ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்தால் மாணவி கூட்டு பாலியல் வன்கொடுமை சம்பவம் நேராமல் தடுத்திருக்க முடியும் என பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் கூறியுள்ளார். ஈரோட்டில் நடைபெற்ற பிரச்சார பொதுக்கூட்டத்தில் பேசிய அவர், சிறுமிகள், பெண்கள் உள்ளிட்டோருக்கு எதிரான குற்றங்கள் தமிழ்நாட்டில் அதிகரித்துள்ளன என்றார். மேலும் தமிழ்நாடு காவல்துறை குற்றவாளிகள் அனைவரையும் பிடிப்பதில்லை என குறிப்பிட்ட அவர், அத்துறை முதலமைச்சரின் கட்டுப்பாட்டில் உள்ளதா என கேள்வி எழுப்பினார்.
கோயம்புத்தூர்ல நேற்று இரவு பதினோரு மணிக்கு ஒரு ஆணும் பெண்ணும் தனியாக கவர்மெண்ட் பாலிடெக்னிக் பின்னாடி நீ இருந்து பேசிட்டு இருக்கிறாங்க. ஏர்போர்ட்டுக்கு பின்னால, சர்வதேச விமான நிலையத்துக்கு பின்னால இருந்து பேசிட்டு இருக்கிறாங்க. மூன்று பேர் போதை கஞ்சாவோட வர்றாங்க. மூன்று பேர் வந்து என்ன அந்த ஆணை அடிச்சு போட்டுட்டு தலையில அருவாளை வச்சு வெட்டிட்டு அந்த பெண்ணை கரகரன்னு இழுத்துட்டு போய் பாலியல் தொந்தரவு, காலை நாலு மணி வரை பாலியல் தொந்தரவு கொடுத்திருக்காரு. எவ்வளவு பெரிய அட்டூழியம், எவ்வளவு பெரிய அநியாயம். எல்லார் வீட்டிலையும் பெண்கள் இருக்கிறார்கள். பாதிக்கப்பட்ட பெற்றோருடைய மனது எவ்வளவு பதபதைக்கும், பாதிக்கப்பட்டவருடைய உணர்வுகள் எப்படி இருக்கும் அந்த நேரத்தில் சிந்தித்து பார்க்க வேண்டாமா? காவல்துறை ரோந்து போகவில்லை. கோயம்புத்தூர் காவல்துறை என்ன செய்கிறது என்றே தெரியவில்லை. விடிய காலம் நாலு மணிக்கு ஆடை இல்லாமல் அந்த பெண் அங்கிருந்து மயக்க நிலையில் எழுந்து வந்து இந்த ஆணை தேடுகிறார். அதுக்கப்புறம் செல்போனை எடுத்து போலீஸுக்கு போன் பண்ணி அதுக்கப்புறம் வர்றாங்க. இதுல வேடிக்கை என்னன்னு சொன்னா, அவங்க பதினோரு மணி பதினொன்றரை மணிக்கு ரோந்து போறாங்க போலீஸ் எல்லாம். அங்க யாருமே இல்லைன்னு வேற சொல்லிட்டு இருக்காங்க.